இறைவனின் மகிமை பற்றி கேட்டால் அவரது கண்களில் கண்ணீர் பெருகும். இப்படிப்பட்டவர்கள் இறைவனால் நேசிக்கப்படுபவர்கள் என்று ஸ்ரீராமகிருஷ்ணர் அடிக்கடி கூறுவார். ஸ்ரீராமகிருஷ்ணனின் காளி கோயிலில் விழா ஒன்றுக்கு கேதார் ஏற்பாடு செய்திருந்தார். ராம் ஒரு பாடகரை அழைத்து வந்திருந்தார். சங்கீர்த்தனம் நடைபெறும் என்ற செய்தி தீயாக பரவியது. சங்கீர்த்தனம் நடைபெறும் வேளையில் குருதேவரின் பாவசமாதி, பரவசம் ஆகியவற்றில் ஆழ்ந்திடும் அற்புத காட்சியை காண அடியார்கள் கூட்டம் கூட்டமாக வந்து சேர்ந்தனர். குருதேவர் சமாதி நிலை பற்றி பேசத் தொடங்கினார். ஸ்ரீ ராமகிருஷ்ணர், சச்சிதானந்தத்தை அடைந்தால் சமாதி நிலை வாய்க்கிறது. அந்த நிலையில் கடமைகள் கழன்று விடுகின்றன. பாடகரை சுட்டிக்காட்டி, நான் பாடகரின் பெயரை சொல்லி கூப்பிட்டுக் கொண்டே இருக்கிறேன். அந்த வேளையில் அவரே வந்துவிட்டார். அதன் பிறகு அவரது பெயரை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? தேனி எதுவரை ரீங்காரம் செய்து கொண்டிருக்கும் பூவின் மீது அமரும் வரை. ஆனால் சாதகர்கள் கடமைகளை விடக்கூடாது.